அன்பான நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவருமாகிய R. Jaiganesh பேசுகிறேன். தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நாம் ஒரு ஜனனகால ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம். அந்த அமைப்பில் இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆறாம் இடத்து அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். ஆறாம் இடத்து அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்த்ததுல ஆறாம் இடம் சந்திரன் வந்து உதாரண ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் இடத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறதா சொல்லி கடுமையான உழைப்புன்னு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் இடத்து அதிபதி. அந்த பத்தாம் இடம் வந்து கும்பலக்கணத்துலேருந்து பார்க்குற போது உங்களுக்கு என்ன வரும்? மகரம், தனுசு, விருச்சிகமாக வரும். அப்போ விருச்சிகத்துலேருந்து செவ்வாய், அந்த செவ்வாய் எங்கே இருக்காரு? அப்போ செவ்வாயும் வந்து எட்டில் இருக்காருங்க போது தன்னுடைய அந்தஸ்துக்காக அவர் ரொம்ப போராடணும். அந்த செவ்வாய் அந்த பத்தாம் இடத்து அதிபதி தகுந்த இடத்துல பத்தாம் இடத்துலயே இருந்தாருனாலுமே அவருக்கு ஒரு அந்தஸ்தான வேலை கிடைச்சிரும். பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காமையே அவர் வந்து உழை உழைச்சதாக வந்து அவரை பாராட்டுற அமைப்பில் வந்து அமைஞ்சிரும். ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்தஸ்தின் மூலமாக கையிருப்பு பணம் வரும். நாலாம் இடத்துல இருந்தது இருந்தது அப்படின்னா கையிருப்பு நிலையான அந்த அந்தஸ்தினால் ஏற்பட்டக்கூடிய ஊதியம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிலையான ஒரு சொத்தாக அவங்களுக்கு வந்து மாறும். பத்தாம் இடத்து அதிபதி வந்து ஆறாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா உழைப்பினால் அவருக்கு அந்தஸ்து வந்து அது வந்து நிலைச்சு நிற்கும். இந்த அமைப்பு வந்து வரும். நோட் பண்ணிக்கிட்டியா? இந்த அமைப்பு வந்து வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம். அந்த பதினொன்றாம் இடத்து அதிபதி எங்கே இருக்கான்னு பார்க்கணும். பதினொன்றாம் இடத்து அதிபதிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தனுசா இருக்கிறதுனால குரு, அந்த குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ என்ன ஆகும்? ஏற்கனவே கையிருப்பு பணம், அதுக்கப்புறம் வந்து உழைக்காமையே பெறக்கூடிய பணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறில் இருக்கிறதுனால, ஸோ ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் சம்மந்தப்பட்டவன் ஆறில் போய் உட்காந்துருக்கிறதுனால இவருக்கு வந்து வேலை செய்யும் போது மன உளைச்சல் வந்து கம்மியாக இருக்கும். ஏற்கனவே ஆறாம் இடத்து அதிபதி எட்டில் உட்கார்றதுனால மன உளைச்சல் சொன்னாலுமே அது உழைக்கும் பொழுது இருந்தாலுமே இவருக்கு ரெண்டுக்கும் பதினொன்றுக்குள்ள ஒரு ஜீவன் அந்த குருங்கிறவர் வந்து, அதாவது மீனத்துக்கும் தனுசுக்கும் இருக்கக்கூடிய குருவானவர் கடகத்தில் போய் உட்காந்து உச்சமாக இருக்கிறதுனால வேலை செய்கிற இடத்துல வந்து எப்பயுமே அவருக்கு ஒரு அந்தஸ்தோடையே இருக்கும். இவர் செய்யாத வேலையெல்லாம் இவர் செஞ்சதாக கூட சொல்லுவாங்க. அது ரெண்டு விதமாக சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தசாபுத்தி காலங்கள் மோசமாக இருந்ததுன்னா இவர் தவறு வேலையில் தவறு செய்யாமல் இருந்து அந்த தவறுகளை வந்து சுட்டி காமிக்கும் போதும் இவர் செய்யவே இல்லை ஆனால் செஞ்சேன்னு சொல்லுவாங்க. இவருக்கு நல்லா எல்லா காலமுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி இவருக்கு பரிசும் கொடுப்பாங்க. எப்படி இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து துன்பம் தான் இல்லை. ஸோ இந்த அமைப்பில் வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ரெண்டுக்கும் நாலுக்கும் ஆறுக்கும் பத்துக்கும் பதினொன்றுக்கும் உள்ள அதிபதிகள் வந்து சரியான இடத்துல உட்காந்துட்டாங்க அப்படின்னா வெற்றி. சரிங்களா? நன்றி. மேலும் தொழிலை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம். இந்த வரேன்.